அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிபாரதி. நான் உடுமலைப்பேட்டையிலிருந்து வர்றேன். இந்த NKV system முறை திரு நெல்லை கே வசந்தன் ஐயா அவங்களுடைய ப்ரோக்ராமை பற்றி ஐஸ்பெல் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இந்த அகாடமியை பாடம் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய திரு சதீஷ் ஐயா அவங்க பேசுகிறதையெல்லாம் கேட்டேன் நான். அதன் மூலிமா இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து ஜாயின் பண்ணேன். இந்த கிளாஸை ஜாயின் பண்ண ஒரு மூணாவது கிளாஸ்லேயே நான் பரிகாரத்தை சொல்ல ஆரம்பித்தேன். இந்த பரிகாரத்தில் வந்து நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த பாட்டில் பரிகாரம்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க அந்த கிரகச் சேர்க்கைக்கு. அந்த கிரகச் சேர்க்கையை நான் இங்கே சொல்ல விரும்பலை. அந்த சேர்க்கையினால் இந்த பரிகாரத்தை செஞ்சால் இது நடக்கும் அப்படின்னு தீர்க்கமாக நான் சொன்னேன். நான் வந்து பேசிக்காகவே அது அஸ்ட்ராலஜரு. இந்த பரிகாரத்தை சொல்லும்போது வித்தின் 2 or 3 டேஸில் ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லி தான் அனுப்பினேன். கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டு கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் கிரகங்களுடைய அமைப்பில் அதுக்குண்டான திருக்கோயில்களுக்கு போய் அங்கே இனிப்பு பரிகாரமாகட்டும், தீப வழிபாடு பரிகாரங்களாகட்டும், இதை செய்யும்போது கண்டிப்பாக திருமணம், குழந்தை, இடம் விற்கிறது, இது மாதிரியான பிரசன்னங்களுக்கு சொல்லி செயல்படுத்தப்பட்ட காரியங்கள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அகாடமியினுடைய கடைசி வகுப்பான சோழி பிரசன்ன வகுப்பு மிக அற்புதமான வகுப்பு. ஐயாவே வந்து எங்கள் கூட இருந்து இந்த பிரசன்னத்தை வழிநடத்துகிற மாதிரி நாங்கள் எல்லாருமே உணர்ந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தனி மனித ஜாதகத்தையும் தனித்தனியாக பிரித்து அதில் அவங்களுக்கு தனம் வரக்கூடிய வழி எது அப்படிங்கிறத மிக சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. அதுலேயும் முழுக்க முழுக்க ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி எப்படி வலிமையை கூட்டணும் அப்படிங்கிறத இந்த வகுப்பில், அகாடமி வகுப்பில் நாங்கள் கற்றுக்கிட்டோம். இந்த வகுப்பு மிக அருமையாக ரொம்ப மனசுக்கு சந்தோஷ திருப்தியாக இருந்தது. நன்றி, வாழ்த்துக்கள். எல்லா மாணவர்களும் இந்த NKV சிஸ்டத்தை படிக்கணும் அப்படின்னு மனசார நான் வேண்டிக்கிறேன். நான் இந்த வகுப்பில் உணர்றேன். நீங்களும் வந்து கலந்து இந்த வகுப்பினுடைய சிறப்பை உணர்ந்துக்குங்க. உலக மக்களாகவும் சேமமாக இருக்கணும் அப்படின்னு NKV சிஸ்டத்தினுடைய நிறுவர் ஐயா நெல்லை கே வசந்தன் ஐயா அவங்களுடைய பாதம் பணிந்து வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.